thug life படுதோல்வி. தியேட்டர் அதிபர்கள் நஷ்ட ஈடு கோரிக்கையா? கமலுக்கு அடுத்த சிக்கல். மணிரத்னம் இயக்கத்தில் kamal haasan, Silambarasan, Joju George, Trisha, Ashok Selvan என பலர் நடிப்பில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் மற்றும் ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவில் உருவான திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த ஒரு திரைப்படம் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி வெளியானது. Kamal Haasan Red Giant movies நிறுவனம் மற்றும் மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் ஆகிய மூன்று நிறுவனங்களும் இந்த ஒரு திரைப்படத்தை இணைந்து தயாரித்துள்ளனர். நாயகன் படத்திற்கு பிறகு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து கமல்ஹாசன் மணிரத்னம் கூட்டணி இணைந்த படம் என்பதால் பெரும் எதிர்பார்ப்பு இந்த படத்திற்கு நிலவியது. ஆனால் படம் ரிலீஸ் ஆன பின்னர் ரசிகர்களை இந்த படம் ஈர்க்கவில்லை. அது மட்டுமில்லாமல் மிக மோசமான விமர்சனங்களை எழுந்துள்ளன. இதன் காரணமாக வசூல் பெரிய அளவில் சரிந்துள்ளது. இதுவரை இந்திய அளவில் இந்த படம் ஐம்பது கோடி ரூபாய் கூட வசூலிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தால் ஏற்பட்ட நஷ்டத்தை சரிக்கட்ட சொல்லி தற்பொழுது திரையரங்கு உரிமையாளர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தை ரிலீஸ் செய்ய சொல்லிக் கொடுத்த முன்பணம் கூட வசூலிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் கமல்ஹாசனுக்கு அடுத்த சிக்கல் உருவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய இருநூத்தி முப்பத்தி ஏழாவது திரைப்படத்தில் நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தை அன்பறிவு மாஸ்டர்கள் இயக்கியுள்ளனர்.